Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி மற்றும் நாவல் அகாடமி எக்ஸாமினேஷன் 2 2024க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, +2 ஹையர் செகண்டரி 2024 பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024 பாஸ் பண்ணவங்க கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறதுக்கான கோர்ஸு தான் இது. இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா, ARMY, NAVY, AIR FORCE மற்றும் நாவல் அகாடமி. இதுக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எதை நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறீங்களோ, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அப்படின்னு தேர்ந்தெடுத்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா, UPSC, Union Public Service Commission தான் அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்க இந்த ARMY, NAVY, AIR FORCE மற்றும் நாவல் அகாடமி இதில் எதுலையாவது ஒன்று சேர்ந்து பயிற்சி பெறலாம். இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ONE TIME REGISTRATION அப்படிங்கிறத பண்ணணும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்ப ONE TIME REGISTRATION பண்ணுவோம். அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சியில் ONE TIME REGISTRATION அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடி, செல் நம்பரு, பேர், இதை வச்சு ONE TIME ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ரெடி பண்ணணும். உங்களோட மெயிலுக்கும் செல்லுக்கும் ஓடிபி வரும். அது ரெண்டும் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா வெரிஃபை ஆகி ONE TIME REGISTRATION create ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த one time user ID password வச்சுக்கிட்டு பார்ட் 1 மற்றும் பார்ட் 2க்கு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் 1ல் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பேர், அப்பா பேர், Aadhaar card, mail ID, cell number மற்றும் 10th roll number, 12th வந்து எந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயிலு பார்ட் 1ல் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்ட் 1 முடிஞ்சதுக்கப்புறம் பார்ட் 2ல் உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் சைனு அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா பார்ட் 1, பார்ட் 2 ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட்டு எடுத்துக்கலாம். இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்டோட photo, sign, mail ID, cell number, Aadhaar card, அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவ் செல் நம்பர் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மெயில் ஐடி, இது கம்பல்சரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறவங்க ரெண்டு மெயில் ஐடி, ரெண்டு செல் நம்பர் வச்சு விண்ணப்பிக்கிறது நல்லது. விண்ணப்பிக்க கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னா 4/6/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் லிங்க்கு, NOTIFICATION LINK கொடுத்துருக்கேன். ஆர்மியில் சேர்ந்து படிக்க விருப்பம் இருக்கிறவங்க இது விண்ணப்பித்து வெற்றி பெற்று கல்லூரியில் சேர்க. நன்றி, வணக்கம்.